அதான் நல்லதுன்னு
நல்லதுன்னு சொல்ல மாட்டோம், அது நல்லா இருக்கும்னு சொல்லுவோம். ஒரு 3 தக்காளி சும்மா ஒரு பரட்டி பரட்டிட்டு உள்ள எல்லாம் வெந்துடும்.
இங்க பாருங்க, ஏறி எடுத்துட்டான். ஸ்பைடர் மேன் தான் நீங்க. நூடுல்ஸ் மாதிரி இருக்குன்னு சொல்லி ஜாலியாக சாப்பிடுவான்.
சும்மா அவ்வளோ
சூப்பர்.
அப்படியே ஊற்றிக்கலாம்.
மா, என்னம்மா சமைக்க ஆரம்பிச்சிடலாமா?
ஆரம்பிச்சிட்டப்பா, நான் ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே. ம்
இன்னைக்கு மீன் kanava மீன் அதெல்லாம் வாங்கியிருக்கிறேன்.
ம்
சரி, அது மீன் சாப்பிட்டு ஒரு வாரம் ஆயிடுச்சு.
ஒரு வாரமா ரெண்டு வாரமா ஆயிடுச்சுப்பா.
அதனால மீன் சாப்பிட்டே ஆகணும். சின்ன மீன் தான் கிடச்சிச்சு, அதான் நல்லது உடம்புக்கு. அதனால அதையே செஞ்சு சாப்பிட்ருவோம்.
நாங்கள் சின்ன மீன் கிடைக்கும் போது அதான் நல்லதுன்னு சொல்லுவோம், பெரிய மீன் கிடைக்கும் போது அதான் நல்லதுன்னு சொல்லுவோம்.
நல்லதுன்னு சொல்ல மாட்டோம், அது நல்லா இருக்கும்னு சொல்லுவோம். அதனால
இதோ எல்லாம் க்ளீன் பண்ணி ரெடியாக இருக்கு. சங்கரா மீன்.
நகர மீன், கார மீன், காரப்பொடி.
ஓகே. என் கை கிடுகிடுன்னு ஆடுது.
ஏன் ஐயோ, உன்னைய வச்சுட்டு வேற நான் வீடியோ எடுக்கிறதுக்குள்ள மாங்காய் கட் பண்ணி வச்சிருக்கேன்.
இங்கே மாங்காய் பச்சடிக்கு கட் பண்ணி வச்சிருக்காங்க. சூப்பர், எம்மி எம்மி.
manga pachadi செஞ்சுருவோம்.
ஆ ஆ
சரி, எல்லாம் ஆரம்பிச்சு செஞ்சிடலாமா? தயவுசெய்து அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்க. லைக்கே போட மாட்டீங்க, subscribe பண்ணிக்கிறங்க.
லைக்கா போடுங்கப்பா, லைக்கா போடுங்கப்பா. ஆ
வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
ஓகே.
சோறு வடிச்சிட்டு சரி, எண்ணெய் காஞ்சிடுச்சுப்பா. நான் வெந்தயம் சேர்த்துக்கிறேன்.
ம்
ஒரு ஸ்பூன் வெந்தயம். கொஞ்சம் கொஞ்சம் மீன் குழம்புக்கு வெந்தயம் தான் நல்லாயிருக்கும்.
நாங்கள் வந்து கடுகுலாம் போட மாட்டோம் மீன் குழம்புக்கு.
ஆமாம், அப்படியே 2 வெங்காயம் போட்டுட்டு நம்ம கருவேப்பிலை சேர்த்துடலாம். கறிக்கிறாமல் வரும்ல. தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 3 தக்காளி சின்ன சின்னதாக இருந்துச்சு, 3 சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கலாம் மீன் குழம்புக்கு. தக்காளி வதங்கிருச்சு. இங்கே மாங்காய் பச்சடிக்கு கடாய் வச்சுட்டேன் அந்த பக்கம் அம்மா.
Okay, super.
இப்போ என்ன பண்ணலாம், மிளகாத்தூள்லாம் சேர்த்துடலாம்.
செம்மையா இருக்குமா தக்காளி கலர்ஃபுல்லா.
ஆமாம், இன்னைக்கு தக்காளி சக்கச்சவேர்னு இருந்துச்சு.
ஆ
ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன் மிளகாத்தூள்.
குழம்பு மிளகாத்தூள்.
இது மொத்தமாக எல்லாம் கலந்தாச்சு. இதில் அப்படியே கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம் எக்ஸ்ட்ரா. அப்புறம்
அப்புறம் அவ்வளோதான்.
கொஞ்சோண்டு காரமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இதோ வெறும் காஷ்மீரி மிளகாத்தூள் அது.
கொஞ்சம். ஓகே.
அப்படிலாம் சேர்த்து சாப்பிட்டோம்னா செஞ்சால் குழம்பு வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக வரும்.
ம் ம் சரி.
ஓகேயா? அதனால செய்கிறது அதெல்லாம். சரி, க்ளோஸ் பண்ணிடலாமா? மூடிங்க.
புது பாட்டிலில் போட்டு வச்சுருக்கீங்களா? நல்லா இருக்கு.
இது வந்து கடையில் இல்லை மிட்டாயெல்லாம் விற்பாங்கல்ல, அந்த பாட்டில் இது அழகாக இருந்துச்சு, கண்ணாடி மாதிரி.
ம் ம்
சரி, கொஞ்ச நாளைக்கு இதில் யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி எல்லாம் வாங்கி வச்சுருக்கேன், ஒரு 10 டப்பா.
சரி,
சரி, இப்போ குடு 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 குடு.
கிளறுங்க கிளறுங்க.
அப்படியே நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு மிளகாத்தூளெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுட்டு அப்படியே 2-3 பச்சை மிளகாயும் இதோட இப்போ சேர்த்துட்றேன்.
ம்.
பச்சை மிளகா வந்து மீன் குழம்புல போட்டு சாப்பிட்டா அது நல்லா ருசியாக இருக்கும். அந்த மிளகாயை காரமாக இருந்தால் கூட சாப்பிடணும்னு தோணும்.
எங்கள் வீட்டில் வந்து அந்த மிளகாயை மட்டும் தனியாக எடுத்து சாப்பிடுவாங்க. எங்கள் அம்மா, அப்புறம் சின்ன தம்பி ஒருத்தன் இருக்கான், அவன் சாப்பிடுவான் அந்த மாதிரி.
மிளகா தின்னிங்க. இப்போ நான் என்ன செய்ய போறேன்னா, மீன் குழம்புல முருங்கைக்காய் மாங்காய் எல்லாம் போட்டு இன்னைக்கு மீன் குழம்பு வைக்க போறேன்.
என்ன டார்லிங், என்ன டார்லிங், பூஸ்ட் வேணுமா?
வந்துட்டம்மா ஒருத்தன் காலையில பூஸ்ட் சாப்பிட. சரி, அப்படியே நான் கொஞ்சம் முருங்கைக்காய்
ஐயோ மேலே இருக்கு டார்லிங், வெயிட் பண்ணுறாளிங், எடுத்து தரேன் டார்லிங்.
ஒரு 4-5 முருங்கைக்காய் சேர்த்துக்கிறேன்.
ம் ம்.
இந்த எண்ணெயில் கொஞ்சம் வதங்கட்டும் இந்த முருங்கைக்காய்.
ஓகே.
கொஞ்சம் நேரம் வதங்கின பிறகு நம்ம புளி கரைச்சி ஊற்றிக்கிடலாம்.
மாங்காய்.
மாங்காய் இப்போ போடக்கூடாது, கரைஞ்சி போயிடும்.
ஓ.
மாங்காய் வந்து கொதிக்குது இல்லை, அந்த டைமில் போட்டு கொஞ்சம் நேரம் மாங்காயை கொதிக்க விட்டுட்டு மீனையும் போட்டுடலாம் ஒன்றா.
ம் ம்.
ஏன்னா இது சின்ன மீனில், அந்த மாங்காய் வேக விட்டு இது மீன் போட்டுக்கிடலாம்.
சரி சரி.
அதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் அதுக்கு, இதுக்கு ஒரு 5 நிமிஷம், அதுக்குள்ளே எல்லாம் வெந்துடும்.
இங்கே பாருங்க, ஏறி எடுத்துட்டான். ஸ்பைடர் மேன் தான் நீங்கள்.
manga pachadiக்கு கடுகு போட்டு தாளிச்சுக்கலாம்.
ம்
கடுகை போட்டாச்சா? சிம்பிள் சிம்பிள் manga pachadi இது. அப்படியே ஒரு கருவேப்பிலை கொஞ்சம். இப்போ என்ன செய்யணும்னா, இந்த மாங்காய் அலசி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல, இதில் அப்படியே சேர்த்துடணும்.
ம்
நல்லா மாங்காவை அப்படியே எண்ணெயில் நல்லா ஒரு பரட்டு பரட்டிட்டு, ஏய் ஒரு ஒரு மாங்காயாக குதிக்குது, ஜம்ப் பண்ணுது. என்ன பண்ணணும், கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சிடலாம். இப்படி தான் ஈஸியாக manga pachadi செய்யணும்.
ம்
இப்போ இந்த மாங்காய் நல்லா வேகட்டும். ஒரு மூடியை போட்டு வேக விட்டுடலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறலாம் இப்போவே, ரொம்ப இல்லாமல் கொஞ்சமாக போதும். வெல்லம் போடுவோம்ல, இந்த மூடி பத்தாது. அப்படியே இப்படி மூடி போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வேக விட்டுடலாம். நம்ம தக்காளி வெங்காயத்துலலாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம புளி சேர்த்துக்கிறலாம். புளி தண்ணி அப்படியே நல்லா வடிகட்டி சேர்த்துக்கிறலாம். உப்பு போடலை இன்னும் அம்மா, கல் உப்பு சேர்த்துட்றேன், கரைஞ்சிரும்.
ம்
இவ்வளோ போடுறேன் நான், ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக. மீன் குழம்புக்கெலாம் வந்து கொஞ்சம் புளி ஊற்றுறதுனால கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். சோறில் வந்து உப்பு போட்டு வடிக்கிறவங்க வந்து பார்த்து கரெக்டாக சோறுக்கு ஏற்ற அளவுக்கு, நம்ம சோறு வடிக்கிறோம்ல, அப்போ நிறைய பேர் உப்பு போடுவாங்க.
ம்.
நான் அம்மா போடலை உப்புலாம், அதனால நான் இதில் சேர்த்துருவேன் உப்பு கரெக்டாக குழம்புல. அவ்வளோதான். இப்போ நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி கலந்துட்டு மூடிடலாம். இவ்வளோ போதும் நமக்கு குழம்பு. சரியா? இதை அப்படியே நல்லா கொதிக்கட்டும். ஒரு கொதி வந்த பிறகு நான் மாங்காய் சேர்த்துடுறேன்.
ஓகே.
கொதிக்கட்டும் ஒரு 5 நிமிஷம். இது ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மாங்காய் சேர்த்துடலாம்.
ம்.
அது கொஞ்சம் நேரம் வேகட்டும், ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். அதுக்குள்ளே வெந்துடும் அது.
இப்போது இங்கே நம்ம இது கூட என்ன செய்ய போகிறோன்னா, வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 50 கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இனிப்பு நிறையா வேணும்னா நிறையா போட்டுக்கிறோங்க. போதும், மீடியமாக சேர்த்துக்கணுன்னா கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கிறோங்க. இனிப்பு புளிப்பு லைட்டாக தெரியணும் அப்படின்னா. இப்போ இதோட கூட நான் அப்படியே மிளகாத்தூளும் சேர்த்துறேன்.
காரத்துக்கு.
காரத்துக்கு மிளகா, காஞ்ச மிளகா கிள்ளியும் போடலாம் அப்படியே முழுசா தாளிக்கும் போது.
ம்
வேணாம், எதுக்கு இதுங்களுக்கெல்லாம் போட்டு வேஸ்ட்டாக தான் போகும். அது நான் மிளகாத்தூள் போட்டேன்னா அந்த காரம் அப்படியே வந்துடும். காஷ்மீரி மிளகாத்தூள் காரமும் இருக்காது, ரொம்ப கலராகவும் இருக்கும். அது கரைச்சி விட்டுறலாம் அப்படியே. மாங்காய் நல்லா வெந்துருச்சுல, நல்லா கரைச்சி ஒரு கொதி வரட்டும்.
ம்
அதோட நல்லா ஆஃப் பண்ணி வச்சிடலாம்.
இங்கே வந்து கனவா மீன் வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். சிக்கன் 65 மாதிரி நல்லா இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி மசாலா கார சாரமாக போட்டு தலையெல்லாம் போட்டு, என்னம்மா எதையும் விட்றதில்ல, சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான். ஆமாம், எல்லாமே போட்டுடலாம். அதுவும் வறுக்கலாம், நல்லாயிருக்கும்.
சால்விக்கு வந்து இதுதான் ரொம்ப பிடிக்கும். அந்த இதுன்னு அது வளைஞ்சு வளைஞ்சு இருக்குல்ல, நீட் நீட்டாக, அதெல்லாம் நூடுல்ஸ் மாதிரி இருக்குன்னு சொல்லி ஜாலியாக சாப்பிடுவான்.
ஆ, நூடுல்ஸ் மாதிரி அவ்வளோதான். இதை இப்போ நம்ம அப்படியே நல்லா இன்னொரு தடவை மறுபடியும் ஒரு அலசு அலசிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு மசாலா போட்டுடலாம்.
ம்
manga pachadi முடிஞ்சிருச்சு, சூப்பராக ஆயிடுச்சு.
சூப்பர்.
இந்த மாதிரி இருந்தால் தான் நான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் தொட்டுட்டு.
ஓகேம்மா.
இதை அப்படியே ஆஃப் பண்ணி வச்சிடலாம்.
ம்
இங்கே மாங்காவும் வெந்துருச்சு. நம்ம மீனை சேர்த்துடலாம். இப்போது ஸ்லோ பண்ணிவிட்டு காட்டுற மாங்காய் வெந்துருச்சான்ட்டு ஒரே கொதியில் வெந்துடும்.
ஓகே.
நல்லா கழுவி க்ளீன் பண்ணி அழகாக வச்சு.
ரொம்ப நேரம் விட்டா மீனெல்லாம் உடஞ்சி கரைஞ்சிரும்.
ஆமாம், அதனால் 5 நிமிஷம்தான். அப்படியே வெந்த உடனே 5 நிமிஷம் முடிஞ்ச உடனே மூடி வச்சிடணும்.
ஆஃப் பண்ணி.
குட்டி குட்டி மீன்லாம் கொடுத்தாங்க. அவ்வளோதான். குழம்புல உள்ள லைட்டாக அமுக்கி விட்டுறலாம். இது இப்படியே வேகட்டும், மூட வேணாம். meen kuzhambu ரெடி ஆயிடுச்சு. நம்ம அது கூட கொத்தமல்லி சேர்த்து வாசமாக, அவ்வளோதான். அருமையான meen kuzhambu ரெடி ஆயிடுச்சு. மாங்காய் போட்டு, முருங்கைக்காய் மாங்காய் போட்ட meen kuzhambu ரெடி.
சூப்பர்.
கணவாய் மீன் வறுக்க மசாலா சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு, மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போடலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 1.5, ஒரு பாதி லெமன் புழிஞ்சிடலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்துடலாம். இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். வறுத்து எடுத்துடலாம். அவ்வளோதான், எல்லாம் நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். அப்படியே ஊற்றிக்கலாம்.
செம்மையாக இருக்கு.
அப்படியே மண்டெல்லாம் சேர்த்து சூப்பராக வறுத்துருக்கேன்ல. அவ்வளோதான் இன்னைக்கு சமையல். சூப்பராக ரெடி பண்ணியாச்சு.
எல்லாம் சமைச்சு முடிச்சாச்சு.
நல்லா இருக்கா?
செமையாக இருக்கு பிளேட்டே.
meen kuzhambu, kanava meen fry, manga pachadi செஞ்சாச்சு. சாப்பிடலாமா?
ஓகே,
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.